Hello hello hello, வணக்கம். அஹ், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடிட்டு இருக்கிற நாங்க திரைக்கடல் ஓடாமலும் திரவியம் தேடுறது எப்படிங்கிறத பத்தி பேச தான் இங்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி, sorry folks, this is going to be mostly in Tamil. In case if you don't follow Tamil, please mention your preferred language in the comment. Besides English and Tamil, we speak Telugu, Malayalam, Kannada and Hindi. We'll be glad to host a live session in your preferred language and we'll make sure to invite you as well. So, நீங்க பொழுதுபோக்கு, சினிமா, அரசியல், நாட்டு நடப்பு, வெட்டி பேச்சு, வீண் பேச்சுன்னு எதிர் ஏதாவது எதிர்பார்த்து வந்திருந்தீங்கன்னா I'm sorry, அதுக்கான இடம் இது இல்லை. நாங்க பொழப்பு தேடி நாடு விட்டு நாடு வந்து தட்டு தடுமாறி நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்த இடத்துல வேலையை மட்டும் செஞ்சுட்டு கொடுக்குற சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு டேக்ஸ், இன்சூரன்ஸ், மார்ட்கேஜ்னு சம்பாதிச்ச எல்லாத்தையும் இங்கேயே கொடுத்துட்டு நாலு காசு சேர்த்து வைக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளி எப்போ வேலையை விட்டு தூக்குவாங்களோன்னு கழுத்துக்கு மேல தொங்கிட்டு இருக்கிற கத்தியோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிற சாதாரணமான சாமானியர்களான நாங்க தான் திரைக்கடல் ஓடாமலும் திரவியம் தேடுறது எப்படிங்கிறத டீட்டெயில்டா உங்க கூட ஷேர் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கண்ட்ரில இருந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. So we will get to know from where you are வாட்சிங் ஃப்ரம். அதெல்லாம் சரி, முதல்ல நீங்க யாருன்னு சொல்றது எங்களுக்கு கேக்குது. அதனால will start with introductions.
வணக்கம் நண்பர்களே. என்னோட பேர் வந்து பிரவீன். சொந்த ஊர் வந்து தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி. ஸோ நான் படித்து வளர்ந்ததெல்லாம் அந்த ஊரில் தான். ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸோ வேலை தேடுன்ற பேரில் வந்து நிறைய ஊர் வந்து இந்தியாவில் சுற்றி இருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து வேலை கிடச்சது. அது மூலிமா சிங்கப்பூரில் வந்து கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் திரும்பியும் இந்தியா வந்துட்டு கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் had a chance to move to Australia. So Australia வந்து ஃபேமிலியோடு மூவ் ஆனேன். ஸோ என்னோடய முதல் குழந்தை வந்து இந்தியாவில் பிறந்தாங்க. ஸோ ரெண்டாவது பொண்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் பிறந்தாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்தோம். அதுக்கப்புறம் again another opportunity to move to U S. So இப்போ வந்து டெக்ஸஸில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு வருஷம் தான் அது மூவ் ஆகிட்டு.
So when compared to Australia இங்கே வந்து கொஞ்சம் எங்களுக்கு டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. But no the go, so we are living the life பீஸ்ஃபுல்லாக இங்கே போயிட்டுருக்கு. மற்றபடி நிறைய கண்ட்ரீஸ் நான் விசிட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய கண்ட்ரீஸ் விசிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு நாள் கண்டிப்பாக அந்த கண்ட்ரீஸ்லாம் நான் விசிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சும்மா ஃப்ரீயாக டைம் இருக்கும்போது நான் வந்துட்டு சும்மா குக் பண்ணுறது, அப்புறம் கார்டனிங் பண்ணுறது, ஸோ ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ண என்னென்ன சின்ன சின்ன பிட்டு போடணுமோ அதெல்லாம் பண்ணி அப்படியே லைஃப் ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் என்னை பற்றின ஒரு சின்ன பில்டப்பு. ஸோ உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
அங்க ஆஸ்திரேலியால கங்காரு எல்லாம் பாத்தீங்களா பிரவீன்?
ஆ, எங்கள் வீட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருக்கோம்.
நைஸ்.
ஓகே. ஸோ வணக்கம். அ என் பேர் சுனிதா மதன். அண்ட் நான் கனடா ஒன்டாரியோல இருக்கேன் என் ஃபேமிலியோட. எனக்கு ரெண்டு பசங்க. பேசிக்காக சென்னை, இந்தியா. எனக்கு கனடா வந்து ஒரு லெவன் இயர்ஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்தேன். அ ஒரு ஐடி ப்ரொஃபஷ்னல். அண்ட் சென்னையில் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நான் எதுக்கு கனடா வந்தேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் I don't have the answer to that. But வந்தாச்சு. அண்ட் இப்போ போக முடியாது. பசங்க டீனேஜர் ஆயிட்டாங்க. அங்கே படிப்புலாம் செட் ஆகாது. ஸோ இங்கே தான் இருந்தாகணும். அந்த மாதிரி ஒரு நிலமை. அண்ட் ஸோ இதுக்கு மேலே என் ஹஸ்பண்டும் ஐடி ப்ரொஃபஷனல். ஸோ அவரும் இங்கே தான் வேலை செய்கிறாரு. அண்ட் இதுக்கு முன்னாடி நான் யூஎஸ்ல தான் இருந்திருக்கேன் கொஞ்ச நாள். அண்ட் ஸோ ரொம்ப ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. யூஎஸ் கனடா சேம் தான். பட் டெஃபினட்டாக நம்ம இந்தியா மாதிரி வராது. ஸோ ஸோ இதுதான் இந்த குட்டி இந்த இன்ட்ரோ. அண்ட் எனக்கு இன்னைக்கு பிஸ்னஸ் பற்றி பேசக்கூடாது. <laughs> ஸோ நான் பிஸ்னஸ் பற்றி பேச போகிறதில்ல. பட் யா, நான் இதுதான் இந்த குட்டி இன்ட்ரோ. நான் படிச்சு இப்போ வந்து மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கேன் இந்தியாவில் தான். அண்ட் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஐடி ப்ரொஃபஷனல் டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கேன். ஸோ அதுதான் இந்த பேக்ரவுண்ட்.
ஸோ ஸோ கனடால உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
கனடால புடிச்ச விஷயம் வந்து வெதர் I like. But இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ரொம்ப சூடு, தாங்கவே முடியல. இந்த மாதிரி சூடு நான் பார்த்தது கிடையாது கனடால. So but I like the weather, especially அந்த spring and fall I like. Winter அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை. ஸ்னோ ஷவல்லாம் பண்ணணும், பயங்கரம் அந்த வேலை ஆயிடுறது. ஸோ அதுக்காக அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை. But I like spring and fall is very beautiful இங்கே. So I like it very much.
Okay, thank you Sunita.
Yeah.
எல்லாருக்கும் வணக்கம். அ என்னோட பேரு கார்த்திகேயன். அ எனக்கு சொந்த ஊர் மதுரை. அ படிச்சது வந்துட்டு அ கேம்பஸ்லயே சென்னையில மூணு வருஷம் வேலை பார்த்தேன். கேம்பஸ் இன்டர்வியூல மூலமா கிடைச்சதுல. பார்க் ஷெரட்டன்ற ஹோட்டல்ல. பார்க் ஷெரட்டன்ல மெயினா இத்தாலியன் கிச்சன்ல ஒரு மூணு வருஷம். ஸோ என்னோட ஸ்பெஷலைசேஷன் வந்து கிச்சன் இத்தாலியன். ஸோ அதில் மூணு வருஷம் வேலை பார்த்தனால அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு க்ரூஸ் க்ரூஸ் ஷிப்பில் வேலை பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அதில் ஒரு three years South American four contracts, twelve hour shift, kitchen life busy busy. But அதோட அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் எல்லா எல்லா நாடு சுற்றி இருக்க South American, North American countries எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு டூ தௌசண்ட் செவன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரை கனடாவில் இருந்தேன். கனடாவில் வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் மேனேஜராக போனேன். அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸில் வேலை பார்த்தேன். அங்கே இருக்க ஆயில் இண்டஸ்ட்ரி கேம்ப்ஸில் வேலை பார்த்தேன். அப்போது அப்போ தான் எனக்கு மேரேஜ் முடிஞ்சிச்சு. மேரேஜ் ஒய்ஃப் வந்து ரெஜிஸ்டர் நர்ஸு. மேரேஜ் முடிச்சு ரெண்டு பசங்க பிறந்தாங்க. முடிச்சு அவங்களும் பிஸி, நானும் கிச்சன் லைஃப் பிஸி. பசங்களுக்கான ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்பே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பெரிய பையனுக்கு டென்னிஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ரெண்டு ரீசனுக்காண்டி two thousand twenty five February போல் ஃப்ளோரிடாவுக்கு மூவ் பண்ணோம். ஒன்று ரெண்டு ரீசன். ஒன்று வந்து weather, of course Alberta Edmonton weather வந்து மைனஸ் ஃபார்ட்டி மைனஸ் ஃபிஃப்டி இருக்கும். இன்னொன்று வந்து என் பையன் கனவுக்காண்டி, அவன் டென்னிஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். ஒய்ஃப்க்கு வந்து ஃப்ளோரிடாவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால சரி ஓகே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நம்ம அட்லீஸ்ட் பையனுக்காண்டி, ரொம்ப பிஸியாக இருந்தோம். அவங்க ரெஜிஸ்டர் நர்ஸு, நான் கிச்சனில் இருந்ததுனால அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால கிராப் பண்ணிட்டு இந்த பிப்ரவரி தான் இப்போ ஃப்ளோரிடா வந்தோம். ஃப்ளோரிடா மாகாணத்தில் நேப்பிள்ஸ்ன்ற இடத்துல வந்திருக்கோம். இப்போ தான் ஸ்லோவாக செட்டில் ஆகிட்டு இருக்கோம். அவங்க வேலையில் பிஸி ஆகிட்டாங்க. கொஞ்சம் பசங்களோட இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆகி இப்போ தான் செட்டில் ஆயிருக்கோம். உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்னும் வரும் வாரங்களில் நிறையா பேசுவோம்.
சரி, ஒரு முக்கியமான கேள்வி, வீட்டுல யார் சமைக்கிறா?
அது ஆனா இப்ப எனக்கே நானே சமைச்சேன்னா போர் அடிச்சிரும். இது வந்து வேலை செய்யறன்றது ஒரு ஒரு மைண்ட் செட் கிடையாது. அதனால அவங்கள மேக்சிமம் அவங்கள கொஞ்சம் பண்ண சொல்லுவேன், நான் மேக்சிமம் பண்ண சொல்லுவேன். பசங்களுக்கு ஃபேவரேட்னா நான் கொஞ்சம் இந்த இந்த பாஸ்தா அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் நிறைய வெஸ்டர்ன் ஐட்டம் பண்றதுனால கொஞ்சம் ஸ்பைசி இல்லாதனால அவங்களுக்கு என்னோட கிச்சன் ஐ மீன் குக்கிங் வந்து கொஞ்சம் ஃபேவரேட்டா இருக்கும்.
Okay, super.
மித்தபடி ரெண்டு பேரும் பண்ணுவோம்.
Thanks Karthi, thanks Karthi.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேரு ஆதிநந்தா. எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி. ஆஹ் நான் படிச்சு வளர்ந்ததெல்லாம் கொஞ்ச நாள் தூத்துக்குடி மாவட்டத்துல, அதுக்கப்புறம் சிவகாசியில எங்க அம்மா டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க. அப்புறம் வந்து நான் காலேஜ் படிச்சது வந்து தூத்துக்குடி திருச்சியில வந்து தூத்துக்குடி கேட்ரிங் காலேஜ்ல நான் படிச்சேன். ஆஹ் டூ தௌசண்ட் த்ரீல நான் காலேஜ் முடிச்சேன். முடிச்ச உடனே கேம்பஸ்ல எனக்கு வேலை கிடைச்சது. ஆனா அதுலதான் ஒரு சின்ன ஸ்ட்ராங் அணி மெரிடியன்ல சென்னையில நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்றப்ப நம்ம வந்து வீட்டுல ஏசிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. நம்ம படிச்சு முடிச்சு ஹோட்டல்ல பாக்குற வரைக்கும் உள்ள போன உடனே ஹோட்டலுக்குள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து ஃபர்ஸ்ட் மூணு மாசம் டெய்லி காய்ச்சல் தான். காய்ச்சல் மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை. ஏன்னா அந்த குளிர் நம்மளுக்கு என்ன முடியாது. ஃபுல்லா ஏசி, ஆஹ் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியை விட்டு வெளியே போயிட்டு வாழ்ந்த அந்த காலம் வந்து ரொம்ப நம்ம ஈஸியா சொல்லுவோம் வீட்டுல இருக்கிறப்ப, அம்மா தொல்லை பண்ணாதீங்க, நான் வந்து ஃப்ரீயா இருக்கணும் ஃப்ரீயா இருக்கணும்னு. அப்பதான் லைஃப்ல வந்து பெத்தவங்களோட அருமையே வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டை விட்டு ஸ்டெப் அவுட் ஆகி போறப்ப ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கஷ்டப்படுறப்ப, எஸ்பெஷலி பொம்பளை பொண்ணா ஆஹ் அந்த காலம் வந்து என்ன நிறைய உணர வச்சது. அப்புறம் வந்து அந்த கிளைமேட் பழகி அந்த இடம் பழகி வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்து ஆஹ் அப்படி ஒரு காலம் போய்கிட்டே இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஆஹ் ஹஸ்பண்டும் வந்து ஹோட்டேலியர் தான். நான் ரொம்ப பிளஸ்டு ஒய்ஃப்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன் எப்பவுமே. ஆஹ் இப்ப கேட்டாங்க சிவா வீட்டுல யார் சமைப்பாங்கன்ட்டு. நாங்க ரெண்டு பேருமே ஹவுஸ் கீப்பிங் பேக்ரவுண்ட்ல இருக்கோம். பட் எங்க வீட்டுல வந்து I have a master chef. And இப்ப என்ன வேணும் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறத விட என்ன வேணும்னு ஒரு சொன்னா போதும். கடவுள் என்ன ரொம்ப ஆசீர்வாதமா வச்சிருக்காரு அந்த விஷயத்துல. என்ன கேட்டாலும் கிடைக்கும், எப்ப வேணாலும் கிடைக்கும், யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. ஆஹ் திருப்ப அந்த வாழ்க்கை அப்படியே நல்லா போய்கிட்டே இருந்தது. ஆஹ் இருபது வயசுல ஆரம்பிச்ச வாழ்க்கை அப்படியே ஒரு நான் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்படியே இந்தியாவிலேயே நல்லா செட்டில் ஆயிடுச்சு லைஃப். திருப்பி பாத்தீங்கன்னா கனடா நாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால மூவ் பண்ணோம். அதே வாழ்க்கை ரெண்டாயிரத்தி மூணுல நாங்க என்ன கஷ்டப்பட்டோமோ அந்த குளிருங்கிறது எனக்கு ரொம்ப அலர்ஜி. ஏன்னா வீட்லயே வந்து இருபத்தி ஆறுல ஏசி வச்சு ஃபேன் போட்டு தூங்குற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கிற ஆள் நானு. காரு கூட ஏசி போட விட மாட்டேன், போட்டா எனக்கு வாந்தி வருதுமே எல்லாத்தையும் பேசுவேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது குளிரு. ஆனா கடவுள் பாருங்க, வாழ்க்கையில நம்ம எதை வேண்டாம் அப்படின்னு சொல்றோமோ இதை அனுபவி நீனு அப்படின்னு கொடுப்பாரு போல தெரியுது. கரெக்டா கொண்டு நியூ பிரன்ஸ்விக்ல விட்டாரு. அங்க இறங்கினப்பதான் தெரிஞ்சது அங்க வந்து மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் ரொம்ப சர்வசாதாரண டெம்பரேச்சரா இருந்தது. ஆஹ் இங்க வந்து நல்லா நாற்பத்தஞ்சு நாற்பது நல்லா சூடா இருந்துட்டு அங்க போயிட்டு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருந்தது வாழ்க்கை. திருப்பி ஒரு நாள் சொன்னாங்க, இன்னைக்கு ஸ்னோ வரப்போகுது, நம்ம வாழ்க்கையில பனியே பார்த்தது கிடையாது, ஸ்னோனா என்ன தரையில அங்கங்க விளையா கிடக்கும் போல அப்படின்னு நினைச்சு ஜாலியா அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் எழுந்துச்சு பார்த்தா தரையை எங்க தெரியல, எங்க காலை வச்சு நடக்கணும்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா திருப்பி நான் ஃபேமிலியை பிரிஞ்சு அந்த எப்படி ரெண்டாயிரத்தி மூணுல நான் பிரிஞ்சு வந்தேன்னா திருப்பி நான் ஃபேமிலி பிரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஏன்னா வெளியே விட்டது இல்லை, தனியாவே நான் இருந்ததே கிடையாது. அந்த அந்த எட்டு மாசம் வந்து ரொம்ப கொடூரமான காலம். ஏன்னா இண்டிபெண்டா எனக்கு வாழ்றதுக்குன்னு அப்பதான் நான் கத்துக்கிட்டேன். அவ்வளவு வய- வய- வளர்ந்த பிறகு அப்ப கத்துக்கிட்டது அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. I think especially late பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், ஆம்பளை பிள்ளை பசங்களா இருக்கட்டும், இண்டிபெண்டா வாழ கத்துக் கொடுக்கணுங்கிறது நான் வாழ கத்துக்கிட்டு அதுக்காக கஷ்டப்பட்டேன். ஆனா கண்டிப்பா என் பொண்ணு வந்து நாங்க அப்படி வளர்க்கல. டிபெண்டா இருக்கக்கூடாது, எப்பவுமே இண்டிபெண்டா இருக்கணும். நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அது எனக்கு தெரியும். ஆஹ் அப்புறம் லைஃப் திருப்பி அதையும் இப்ப பழக ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் ஒன்னே ஒண்ணு கேட்டேன், நம்ம ரொம்ப எது பிடிக்காது, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதே பிடிக்காது, கடவுள் அதை தான் படிக்க வச்சாரு. ஏன்னா நல்லா படிப்பேன் நானு, சா சமைக்கிறதுக்கு படிக்கணுமா அப்படின்னு எதெல்லாம் நான் கிண்டல் பண்ணேனோ அதெல்லாமே கடவுள் இல்லம்மா, நீ எதெல்லாம் நீ அனுபவிச்சியோ, அதெல்லாம் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரே ஒரு இதுன்னா, ஆஹ் என் பொண்ணு என் கூட இருக்கா. ஆஹ் அவ ஜஸ்ட் எல்லாருக்கும் ஒரு ஹலோ சொல்லணும்னு ஆசைப்படுறா.
Hi, uh, my name is Harshi.
Hi, welcome to சொல்லுமா சொல்லுமா.
Um, நான் கிரேட் செவன் படிக்கிறேன். இப்போ கிராஜுவேட் ஆகி கிரேட் எயிட் இப்போ போகிறோம். நாங்கள் இன்னும் சம்மர் ஹாலிடேஸ் இன்னும் த்ரீ டேஸில் வரப்போகுது. We are so excited.
Good, good, good. Nice to meet you here.
Thank you. Bye.
Uh, thanks, Adi.
Thank you.
Let's go to John. நீங்க பேசுறது கேட்கல, அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. பேசுங்க பேசுங்க.
இப்போ கேக்குதா?
Yeah.
Yeah.
ம். சரி.
ஓகே. ஸோ என் பேர் ஜான். அ நான் நேட்டிவ் வந்து சென்னை பக்கத்தில் அரக்கோணம்னு சொல்லி. ஸ்கூல் எல்லாமே படித்தது அங்கே தான். காலேஜ் வந்து பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து விஐடி வேலூரில். தென் அந்த காலேஜ் பிடிச்சதுனால திருப்பியும் அங்கேயே எம்சிஏ முடித்தேன். கேம்பஸில் ப்ளேஸ் ஆகிட்டு ஹெச்சிஎல்ல சென்னையில் போட்டாங்க ஃபஸ்ட்டு. ஸோ சென்னையில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கொலீக் வந்து அவர் பிஆர் ட்ரை பண்ணிட்டு இருந்தார் கனடாக்கு. ஸோ அப்போ சொன்னார், நீங்களும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அப்போது ஒரு கன்சல்டன்சியை கன் காண்டாக்ட் பண்ணப்போ அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க, கனடா அண்ட் ஆஸ்திரேலியா. ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணோம். அண்ட் then Canada கிடச்சிது ஃபஸ்ட்டு. ஸோ அதனால இங்கே வந்தோம். வந்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இப்போ நானும் ஒய்ஃப், பையன், பையனும் செவன்த் கிரேடு இங்கே இருக்கான். இப்போதைக்கு இப்போது வந்து கால் சென்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கனடா வந்து இந்தியாவில் இருந்த வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் சேலஞ்சஸ்ன்னு இல்லை. ஏன்னா எல்லோரும் இருந்தாங்க, அப்பா அம்மா, தென் அக்கா மாமா எல்லாருமே சொந்தக்காரெலாம் இருப்பாங்க. கனடா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா like first immigration, like first இமிக்ரெண்ட்டாக நீங்கள் இங்கே வரும்போது நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாது இனிஷியலாக. But as time goes on இந்த மாதிரி கம்யூனிட்டியெல்லாம் நம்ம பார்க்கும்போது will get more.
uh more confidence. That's about me.
John, ஊரை மிஸ் பண்றீங்களா?
ஊருன்னு சொல்ல முடியாது. சாப்பாடு கொஞ்சம் மிஸ் பண்றேன். அந்த ஊர் சாப்பாடு. ஏன்னா இப்ப எல்லாருமே இங்க பேசுனவங்க எல்லாமே ஹோட்டல், ஹோட்டல்ன்னு ரெஸ்டாரண்ட்.
<laughs>
<laughs>
Okay, thanks.
But ஊரு வைஸ் அவ்வளவா டிஃபரன்ஸ் இல்ல. எல்லாமே லைக் நம்ம பீப்பிள் தானே பார்க்குறோம் இங்கேயும் நெறைய பேரு.
Okay okay thanks John, thanks.
Hi எல்லாருக்கும் வணக்கம். அ நான் அ ஆக்சுவலா நான் ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுல திருகோணமலைன்னு சொல்லி ட்ரிங்கோன்ற இடத்துல இருந்து அ வந்தேன் நான். நான் சுவிட்சர்லாந்துல ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் இப்ப இருக்கிறேன். ஹஸ்பண்டோட தான் சேர்ந்து சுவிட்சர்லாந்துக்கு வந்தேன். ம் ஸோ நான் இப்ப ஹெல்த் கேர் அசிஸ்டண்ட்டா ஒரு சீனியர் ஹோம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அ ஸ்ரீலங்காவுல ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணேன். ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கு பிறகு இங்க வந்த பிறகு ஸ்டார்டிங்ல வந்து பேங்க்ல ஒர்க் பண்ணேன். கொஞ்சம் ப்ராக்டிஸ் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகு மகன் பிறந்த பிறகு கொஞ்சம் இப்ப பிள்ளைகளை பார்க்குற ஒரு பேர்ட்ட டேக் கேர் பண்றதுக்கு விடுறன்ற ஒரு இதுல நானே வீட்டில் நின்று செய்யணுன்றபடியா ஸோ கரியர்ல என்னால் ஃபர்தராக என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அதுக்கு பிறகு ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பிறகு நானா ஃபுட் ட்ரக் பிஸ்னஸ் பண்ணேன். எனக்கு கொஞ்சம் ஃபுட் ப்ரிப்பேர் அதில் வந்து கொஞ்சம் பேஷன் இருக்கிறபடியா அதுக்காக நான் குக்கெல்லாம் லேர்ன் பண்ணல. ஆனால் சும்மா எனக்கு குக்கிங்கில் பேஷன் இருக்கிறபடியா எனக்கு அது ரெஸ்டாரண்ட் செய்யணும், கஃபட்டேரியா அப்படின்றதுல ஒரு ஃபுட் ட்ரக் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று செய்தேன். ஸோ அது அதோட ஹெல்த் கேர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிக்கொண்டே அதுவும் செய்தேன். ஸோ அதுக்கு பிறகுதான் ஒரு கொஞ்சம் ஃபேமிலி டைம் வேணுமன்றபடியாக கொஞ்சம் ஆன்லைன் பேஸில் ஏதாவது செய்யலாம்னு தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ செய்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் இங்கே தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. ஸோ அவர் படித்து கொண்டிருக்கிறார். ஸோ அவர் இப்போ இந்த இயர் இந்த ஆகஸ்ட் வந்து அவருக்கு பேங்க்ல ப்ராக்டிஸ் செய்து செய்ய போகிறார். ஸோ யா இப்படி லைஃப் ஹாப்பியாக போகுதுங்க. ஸோ அதே நேரம் இங்கே சேலஞ்சஸும் இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு லாங்குவேஜ் சேலஞ்ச் இருக்குங்க. நாங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் படித்து ஜீரோலேருந்து வந்து எல்லாமே எங்களுக்கு வேறு ஃபேமிலிஸ் இங்கே இல்லாதபடியாக ஸோ நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டி இருந்தது ஸ்டார்டில். ஸோ இப்போ ஹாப்பியாக இருக்குது. ஓ எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகின மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுதான் என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன்.
ஓகே, உண்மையை சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஒரே ஆளு ஆர்த்தி தான்.
நிறைய பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, ஆனா அக்கௌண்ட்ல காசு இருக்கு.
<laughs>
பேங்க்ல காசு இருக்கா, ஆனா எந்த அக்கௌண்ட்ல காசு இருக்கான்றது கேள்வி.
Right. உங்களுக்கு I think it's way past midnight, but still I'm happy that you are able to join. Thanks Aarthi.
யா, எனக்கு இப்ப two o'clock morning time. ஆனா எனக்கு எங்கட கம்யூனிட்டியோட சேர்ந்து எங்கட அதாவது எங்கட தமிழாக்கள் நான் மற்ற இன்டர்வியூஸ் பண்ணியிருக்கிறேன் வேற எங்கட டீமோட சேர்ந்து. ஆனா தமிழாக்களோட சேர்ந்து இது நிச்சயமா பண்ணணும் தான் எக்ஸ்ட்ராவா எல்லாம் வச்சு எழும்பி இன்றைக்கு நிச்சயமா எல்லாருமா சேர்ந்து அது ஒரு ஹாப்பியா ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கா இருக்கு. எல்லா தமிழாக்களோட சேர்ந்து பண்ணும்போது வித்தியாசமா இருக்கு. I am so happy.
Thank you, thank you.
Thank you.
So finally நான் என் பேர் சிவா ஜனார்த்தனம். எனக்கு நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டில். இப்போது யூஎஸில் நார்த் கரோலினாவில் ஷார்லட்ன்ற ஊரில் இருக்கோம். எனக்கு ரெண்டு பசங்க. பெரியவர் காலேஜ் படிக்கிறாரு, செகண்ட் சின்னவர் ஹை ஸ்கூலில் இருக்காரு, கூடிய சீக்கிரம் காலேஜ் போக போகிறாரு. உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும் யூஎஸில் காலேஜ் படிக்கிறதுனா எவ்வளோ காசு வேணும்ட்டு. ஸோ அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கோம். என் ஒய்ஃப் ஒரு செயின் ஸ்டோர்ஸில் மர்ச்சன்டைசராக இருக்காங்க. எனக்கு I'm also working like nine to five. I I'm with an M N C here. So டோட்டலாக எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பல கம்பெனிஸ் ஸ்விட்ச் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த கம்பெனியில் ஒரு லாஸ்ட் செவன் எயிட் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆப்வியஸ்லி நாங்கள் வந்தப்போ இருந்த ஒரு கனவு வேறு, இப்போ இருக்கிற ரியாலிட்டி வேறு. ஆல்மோஸ்ட் எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய எல்லா நியூஸ் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம வந்து வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டும் வந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம நிறையா அப்கமிங் செஷன்ஸில் பேச போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. இதுக்கு முன்னாடி நாங்கள் சந்திச்சதில்லை, பேசுனதில்லை, ஒன்றும் பண்ணதில்லை. எல்லாரும் வந்து வேற வேறு கண்ட்ரீஸில் இருக்காங்க, வேற வேற ப்ரொஃபஷனில் இருக்காங்க. ஆனால் எங்களை எல்லாரையும் இணைக்கிற ஒரே விஷயம் நாங்கள் இன்வால்வ் ஆகிருக்கிற பிஸ்னஸ். இது ஒரு சூப்பர் சிம்பிள் சைட் பிஸ்னஸ். இதை பற்றி நிறைய பேச போகிறோம். அதனால நாங்கள் இத்தனை பேர் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த மாதிரி எங்களோட சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுற பல பேரை இனிமேல நீங்கள் பார்க்க போறீங்க. இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது என்ன இல்லை அப்படிங்கிறத முதல்ல நாங்கள் சொல்லிடுறோம். ஸோ that அந்த அந்த தாட்டை வந்து உங்கள் மைண்ட்லேருந்து நீங்கள் எடுத்துடலாம். இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சியோ ரியல் எஸ்டேட்டோ இன்சூரன்ஸ் விற்கிறதோ அந்த மாதிரியான பிஸ்னஸ் எதுவுமே இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி இது ஒரு சூப்பர் சிம்பிள் சைட் பிஸ்னஸ், ஆனால் ஒரு சீரியஸான சைட் பிஸ்னஸ். இது யாரெல்லாம் பண்ணலாம், இது என்ன மாதிரி சைட் பிஸ்னஸ், வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் இந்த சைட் பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த சைட் பிஸ்னஸ் நான் எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இதுக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியும், எவ்வளோ முதலீடு போடணும், எந்த நாட்டில் இருந்தாலும் இல்லை சொந்த நாட்டுக்கே திரும்பி போனாலும் இந்த பிஸ்னஸை பண்ண முடியுமா, இதில் நான் ஆள் சேர்க்கணுமா, இதில் நான் ஏதாவது விற்கணுமா, இதை நீங்க செய்யறதுக்கு நாங்க எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் இந்த மாதிரி செஷன்ஸ்ல வந்து நாங்க பேசி உங்களுக்கான பதிலை நாங்க சொல்ல போறோம். ஸோ எவ்வளோ தூர பயணமா இருந்தாலும் ஒரு சின்ன அடி எடுத்து வச்சுதான் நம்ம ஆரம்பிக்க முடியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ நீங்க எங்களோட சேர்ந்து பயணிக்க ரெடினா உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரத்துக்கு நாங்க ready. So if you want join us, travel with us, say yes in the comments from wherever you're watching so that we know that you are interested and we will include you in our journey. So if you, if you are if you aspire, we are here to inspire. Okay, இன்னைக்கு இவ்வளவுதான் நேரம் இருக்கு, ஆனா இதை பத்தி பேச நிறைய இருக்கு. ஸோ எங்களோட சேர்ந்துருங்க. இந்த பேஜ்ல, எந்த பேஜ்ல நீங்க இந்த லைவ் செஷனை பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே பேஜ்ல அடுத்த செஷனுக்கான இன்வைட்டும் வரும். So stay tuned, will meet again. நன்றி, வணக்கம்.
Bye. Bye.
வணக்கம்.
வணக்கங்க.
நன்றி.